குஜராத் மாநிலத்துல பானிபூரி கேட்டு அடம் பிடிச்சு ஒரு பொண்ணு நடு வீதியில உட்கார்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த பகுதியில சில மணி நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஊர்வலம், அரசியல் பேரணி, அப்பப்போ பெய்கிற கனமழை காரணமா போக்குவரத்து தடைபெற்றது வாடிக்கை தான். ஆனா குஜராத்ல ஒரு பொண்ணு பானிபூரி கேட்டு போராட்டம் செஞ்சதால போக்குவரத்து தடைபட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு கடைக்காரர்கிட்ட 20 ரூபாவை கொடுத்து பானிபூரி கேட்டிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்தது 6, ஆனா கடைக்காரர் கொடுத்தது 4. இதனால ஏமாற்றம் அடைஞ்ச அந்த பொண்ணு 2 பானிபூரி தனக்கு வேணும்னு சொல்லி வீதியில் அமர்ந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகன நெரிசலும் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் விவரம் என்னன்னு கேட்டப்போ தனக்கு நியாயம் கிடைக்கணும்னு அந்த பொண்ணு அதிகாரிகள் கிட்ட கண்ணீர் மல்க முறையிட்டிருக்காங்க. 20 ரூபாவுக்கு 6 பானிபூரிகள் எனக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அவங்க கிட்ட கோரிக்கை விட்டுருக்காங்க. இதை கொஞ்சம் கூட கணக்கெடுக்காத அதிகாரிகள் அவங்க அந்த பக்கமா அப்புறப்படுத்திட்டு முடங்கி இருந்த போக்குவரத்தை சரி செஞ்சிருக்காங்க. இதனால அவங்களோட போராட்டம் தோல்வியில முடிஞ்சிருச்சு.